வழி முழுதும் வனப்பு எனக்கழைப்பு.
அடம்பிடிக்கும் எடப்பாடி பழனிசாமி, அதிரடியாக உடையும் அதிமுக, டெல்லி பறந்த செங்கோட்டையன். காலையிலிருந்து எல்லா தொலைக்காட்சியும் இந்த செய்தியை தான் விவாதம் செய்து கொண்டு இருக்கிறது. இப்போதான் எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிட்டு வந்தார். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாமல் மதுரையில் இருந்து டெல்லி சென்றிருக்கின்றார் செங்கோட்டையன். சரி, டெல்லி சென்றாரு, யாரை சந்தித்தார், எதற்காக டெல்லி போனார், எல்லா விஷயத்தையும் பின்னாடி பார்க்கலாம். ஏன்னா அதிமுக பாஜக செய்திகளை விட்டால் இங்கே இருக்கின்ற ஊடகமானது பிற செய்திகளை பேசவே பேசாது. அதனால் எடப்பாடி பழனிசாமி அடங்க மறுப்பதும், அதிரடியாக அதிமுக உடைவதும், செங்கோட்டையன் டெல்லி பறந்ததும் மிக முக்கியமான விஷயங்கள் தான். ஆனால் அதை விட முக்கியமான விஷயங்கள் ரெண்டு நடந்திருக்கிறது. அதை பேசிட்டு அதிமுக விஷயத்தை பற்றி நம்ம பேசலாம் என்று நான் நினைக்கிறேன். சென்னையில் தர்ஷினி என்ற மாணவி தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எதற்கு? நீட்டு தேர்வை கண்டு பயந்து அவங்க தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய எக்ஸ் தளத்தில் தர்ஷினி அவர்கள் தற்கொலை செய்து கொண்டது தொடர்பாக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார். எப்படியாவது ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதற்காக திமுக பொய் வாக்குறுதிகளை வாரி வழங்கியது. எடப்பாடி பழனிசாமிக்கு நீட்டு ரகசியம் தெரியாது, எங்களுக்கு நீட்டு ரகசியம் தெரியும், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முதல் கையெழுத்திலேயே நீட்டை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாணவ செல்வங்களுடைய வாக்கையெல்லாம் பெற்று ஆட்சிக்கு வந்துட்டாங்க. இதோ நான்கு ஆண்டு காலம் ஆகி போய்விட்டது. ஆனால் இது வரைக்கும் நீட்டை ரத்து பண்ணுறதுக்கான ரகசியம் பற்றியும் சொல்லலை, நீட்டையும் ரத்து செய்யவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாதத்திலிருந்து நேற்று வரைக்கும் திமுக ஆட்சி வந்த பிறகு பத்தொம்போது மாணவ செல்வங்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். இதற்கு யார் பொறுப்பு? ஒன்று, மாணவர்களை குழப்பக்கூடாது. இரண்டாவது, தெளிவான முடிவுகள் எடுத்து அதுக்கு ஏற்ற மாதிரி செயல்பாடுகளையும் போராட்டத்தையும் முன்னெடுக்க வேண்டும் திமுக. மொத்தமாக போராட்டங்களையும் முன்னெடுக்கவில்லை, ரெண்டாவது மாணவர்களையும் குழப்பாம இல்லை திமுக. முதல்ல நீட்டை ரத்து பண்ணிடுவோம், எங்களுக்கு ரகசியம் தெரியும், நாங்கள் கையெழுத்து வாங்கிட்டோம், குடியரசுத் தலைவர்கிட்ட கொடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்துலாம் வாங்கினாங்கப்பா. கடைசியில் சேலம் மாநாட்டில் போய் பிரியாணி சாப்பிட்டு அங்கே கையெழுத்து வாங்கின எல்லா பேப்பரையும் கீழே போட்டுட்டு வந்துட்டாங்க. இது வரைக்கும் நீட்டு ரத்தாகவே இல்லை. மாணவர்கள் ஒவ்வொரு வருடமும் நீட்டு தேர்வு வருகின்ற போதெல்லாம் இந்த வருடம் எப்படியாவது ரத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு கனவு காண்கின்றார்களோ என்ன தெரியல. கடைசியில் தேர்வு நெருங்கின பிறகு தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அதனால தான் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, பத்தொம்போது மாணவ செல்வங்கள் உயிர்ந்திருக்கின்றார்கள். இந்த பத்தொம்போது மாணவ செல்வங்களுடைய இரத்த கரையானது நம்ம உதயநிதி கையிலும் நம்ம முதலமைச்சர் கையிலும் தான் தொடர்ச்சியாக படிந்து கொண்டே வருகிறது. ஆனால் நீட்டை கொண்டு வந்து உறுதிப்படுத்தின உங்கள் கூட்டணி கடைசியில் ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் வந்தால் நீட்டை ரத்து பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஏமாத்துனீங்க பாருங்க. அதனால தான் இந்த மாதிரி மாணவருடைய உயிரானது பறிபோகிறது. இந்த மரணங்களுக்கெல்லாம் முதல்வரும் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் தான் பொறுப்பேற்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் நீட்டை ரத்து பண்ண முடியாது என்ற விஷயத்தை தெளிவுபடுத்துங்க.
நாங்கள் நீட்டை ரத்து பண்ணுற வரைக்கும் மாணவ செல்வங்கள் அந்த தேர்வை எதிர்கொள்ளுங்க, அதுக்கான பயிற்சி அளிக்கப்படும், துணிச்சலுடன் எதிர்கொள்ளுங்க, நீங்கள் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் வழங்கப்படும். எந்த மாநிலத்தை விடவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எதுக்கும் சளைத்தவர்கள் அல்ல, சிறப்பாக படிக்கக்கூடியவர்கள். தமிழகத்தில் தான் அதிகமான பேர் உயர்கல்விக்கு போகிறாங்க. அதனால் நாம் ஏன் பயப்படணும்? கல்வி அறிவற்ற, கல்வியில் முன்னேற்றம் இல்லாத பல மாநில மாணவர்களே நீட்டை எதிர்கொள்கின்ற போது நமக்கு ஏன் அது தடையாக இருக்க போகுது? அதனால் நீட்டு ரத்து பண்ணுகின்ற வரைக்கும் நீங்கள் நீட்டு தேர்வை எதிர்கொள்ளுங்க, இந்த அரசு உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு உறுதிமொழி அளிக்காமல் நீட்டு ரத்துக்கான ரகசியம் எங்களுக்கு தெரியும் தெரியும்னு கடைசி வரைக்கும் சொல்லிவிட்டு இப்போ சட்ட போராட்டம் மட்டுமே தீர்வு அப்படின்னு சொல்லிட்டு மாணவர்களை ஏமாத்துறீங்க. இன்னைக்கு ஒரு உயிர் போயிருக்குது, இந்த உயிர் போனதுக்கு யார் பொறுப்பு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி கேட்டிருக்கிறாரு. அதோட மாணவ செல்வங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அறிவுரையும் வழங்கியிருக்கின்றார் எடப்பாடி பழனிசாமி. நீட்டு தேர்வு ரத்தாகாது, தயவு செய்து மாணவ செல்வங்களை பொறுத்த வரைக்கும் நீட்டு தேர்வு எழுதி மருத்துவத்துக்கு தான் போகணும் அப்படின்னு ஆசைப்படாதீங்க. பிறந்ததிலிருந்து இந்த உலகம் உங்களை அரவணைத்து கொண்டிருக்கிறது, உங்களுக்கான வாய்ப்புகளை வாரி வழங்கியது. ப்ளஸ் டூக்கு வந்த பிறகுதானே, நீங்கள் மார்க் எடுத்த பிறகுதானே நீங்கள் நீட் எழுதுனா நம்ம மருத்துவத்துக்கு போகலான்னு நினைக்கிறீங்க. ஆனால் ப்ளஸ் டூக்கு முன்பெல்லாம் ஏதோதோ கனவு கண்டிருப்பீங்களா இல்லையா? அதனால் அந்த கனவுகளை நிறைவேற்ற பாருங்க. இந்த உலகம் பெரியது, நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது, உங்களுக்கான சரியான வாய்ப்பானது உங்களை தேடி வரும். தயவு செய்து தற்கொலை முடிவு மட்டும் எடுக்காதீங்க, நாங்கள் உங்களுக்கு துணை இருக்கிறோம் அப்படின்னு மாணவ செல்வங்களுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி தெளிவாக சொல்லிவிட்டாரு. நீட்டுலாம் ரத்து பண்ண முடியாது, ஏமாத்துறான் பாரு, அவனை நம்பி நீட்டு ரத்தாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்கின்றார். இந்த தெளிவு திமுக கிட்ட இருந்து வந்திருந்தா இன்னைக்கு ஒரு உயிரானது போயிருக்காது. அட ஒரு உயிர் தானே என்று நீங்க அலட்சியமா நினைக்காதீங்க. அது ஒவ்வொரு வீட்லையும் அந்த உயிர் போகின்ற பொழுதுதான் அந்த வலி தெரியும், அந்த வேதனை தெரியும். எத்தனை கனவுகளுடன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகளை வளர்த்துருப்பாங்க அந்த பெற்றோர், அத்தனையும் தூள் தூளாகி போச்சு இல்லையா? திமுக சொன்ன ஒத்த பொய் காரணமாக பத்தொம்போது பேர் திமுக ஆட்சி வந்த பிறகு உயிரிழந்த பிறகும் இன்னும் உண்மையை போட்டு உடைக்காத திமுக அரசாங்கத்தை என்ன செய்வது? எடப்பாடியார் ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் நீட்டு தேர்வு நீட்டு தேர்வு ரத்து ரத்து என்று சொல்லி இருபத்தி நான்கு மணி நேரம் கதறன இந்த ஊடகம் தர்ஷினி என்ற மாணவி நீட்டு தேர்வை கண்டு தற்கொலை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற விஷயத்தை எந்த ஊடகம் பேசிச்சு? எந்த ஊடகம் விவாதம் நடத்துச்சு? ஏன் கேட்டீங்கன்னா திமுக மீது பழி கூட போட தேவையில்லை. ஆனால் இந்த ஊடகம் நீட்டு தேர்வு தொடர்பாக ஒரு தன்னம்பிக்கையை ஏற்படுத்தலாமே மாணவர்கள் மத்தியில். ஆனால் தன்னம்பிக்கை ஏற்படுத்தவில்லையே. இந்த செய்தியெல்லாம் மூடித்தானே மறைக்கிறாங்க. சரி, ரெண்டாவது முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? மத்திய அரசாங்கமானது நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பணம் தரல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு. திமுக தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டத்தை வைத்திருக்கிறது. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டம் எப்படி நடந்தது என்பதை பற்றி பின்னாடி சொல்கிறேன். ஆனால் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவை பதிந்திருக்கின்றார். அந்த வீடியோவை ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சுவாரஸ்யமான கதையை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன்.
கிராம சபை கூட்டம் நடக்குது. கிராம சபை கூட்டம் நடக்குதா? கிராம சபை கூட்டத்தை நீங்க அங்க ஆர்ப்பாட்டம் போட்டீங்க, அது முதல் தவறு. நீங்க கிராம சபை கூட்டத்தை ஏன் ஆர்ப்பாட்டமா மாத்துனீங்க? கிராம சபை அப்ப அந்த இடத்துல மக்களை நீங்க கூட்டிட்டு கூடாது. இந்த இடத்துல மக்களால நீங்க உங்க ஆர்ப்பாட்டத்தை வச்சிருக்கணும். நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லாம ஒரு அமைச்சர் வந்து எப்படி? சரி, ஒரு அமைச்சர் இதுக்கு பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. மூணு நாள் வேலையில எவ்வளவு காசு மோசடி நடக்குது?
இது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் நடந்த கூத்து. என்ன தெரியுமா? நம்முடைய அமைச்சர் K K S S R Ramachandran அவர்கள் அந்த ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் ஒன்று திரட்டி இருக்கின்றார். இந்த பெண்களை எப்படி திரட்டி இருக்கிறார் என்று கேட்டா, நம்ம ஊர்ல கிராம சபை கூட்டம் நடக்க போது எல்லாரும் ஒன்று திரண்டு வாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அங்க இருக்கக்கூடிய பெண்களை ஏமாற்றி கிராம சபை கூட்டம் என்று சொல்லி ஒருங்கிணைத்திருக்கின்றார். கடைசியில பாஜக நிர்வாகி மீனா என்ற சகோதரி நம்முடைய அமைச்சரை பார்த்து கேட்குறாங்க, நீங்க கிராம சபை கூட்டம் என்று தானே சொன்னீங்க, ஆனா ஏன் கிராம சபை கூட்டம் நடத்தாம நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு பணம் தரல என்று சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்க? அது மட்டும் கேட்கல அவங்க. மத்திய அரசாங்கமானது முப்பத்தொம்போதாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தொம்போது கோடி வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு தமிழகத்துக்கு தந்திருக்கிறது. ஆனால் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்கிறது. இந்த ஊழல் தொடர்பாகவும் இந்த முப்பத்தொம்போதாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தொம்போது கோடி தமிழகத்துக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் கொடுத்துருக்காங்களே, அதற்கான கணக்கு வழக்கும் மத்திய அரசாங்கம் கேட்கின்ற போது தமிழக அரசாங்கமானது ஆடிட்டிங்கை ஒப்படைக்கலை. அதனால தான் நிதி நிறுத்தப்பட்டிருக்குது என்ற விஷயமானது தெரியாதா? அதுலேயும் அந்த விருதுநகர் மாவட்டத்திலே வந்து ஐம்பது கோடி ரூபாய்க்கு மேலாக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஊழல் பண்ணியிருக்காங்களாம். அங்கே இருக்கக்கூடிய பாஜக நிர்வாகி வந்து பார்த்தீங்கன்னா புட்டு புட்டு வைக்கிறாரு. பாஜக நிர்வாகிகள் எதற்காக பணம் வரல, இந்த பணம் வராததுக்கு யார் காரணம், திமுகவா இல்லை மத்திய அரசாங்கமா, திமுக எவ்வளோ ஊழல் பண்ணிருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு நாளைக்கு மத்திய அரசாங்கமானது சம்பளமாக எவ்வளோ தருது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு முந்நூற்றி முப்பத்தி ஒம்பது ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதத்துலேருந்து உங்களுக்கு வழங்குவதற்காக உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் அவ்வளோ தொகை உங்களுக்கு வரப்போதா, இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டு ஒரு நாள் சம்பளத்திலையும் ஊழல் செய்திருப்பதும், அதை தாண்டி ஐம்பது கோடி ரூபாய் ஒரு மாவட்டத்தில் ஊழல் செய்திருப்பதையும் பாஜக காரங்க புட்டு புட்டு வச்சாங்க. இதெல்லாம் புட்டு புட்டு வச்சா நம்ம அமைச்சர் அங்கே இருப்பாரா? ஆட்களை ஒன்று திரட்டினதே வந்து பார்த்தீங்கன்னா பொய். அதுக்கப்புறம் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு போராட்டம் நடத்துகிறோம் வாங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கிற மக்கள் எதிர்த்து கேள்வி கேட்பாங்களா இல்லையா? அதனால் பாஜக நிர்வாகிகள் கேள்வி கேட்ட பிறகு நம்முடைய K K S S Ramachandran அவர்கள் ஓட்டம் பிடித்து விட்டார். திமுகவுடைய உருட்டே பல விதம் தாங்க. நான் சென்னையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து கிலோமீட்டர் பயணம் பண்ணேன்.
ஒரு முக்கியமான விஷயத்துக்காக. இப்போ லொக்கேஷனை பார்த்தாவே தெரியும், நாம் பழைய இடத்துல பேசலை, புதிய இடத்துல பேசுகிறோம். அப்படி வருகின்ற வழியெல்லாம் ஒரு காட்சி என்னால் பார்க்க நேர்ந்தது. ஒவ்வொரு பெரிய கிராமத்திலும் திமுகவினர் மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அந்த போராட்டம் என்பது நிச்சயமாக திமுகவுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக நினைக்குது. ஏன்னா இந்த தொகுதி மறுவரை போராட்டம் என்பது திமுகவுக்கு சரியாக கை கொடுக்கல. இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான முதலமைச்சர்களும் எதிர்க்கட்சி தலைவர்களும் அழைத்து மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்தா கூட தமிழக மக்கள் மத்தியில் அது கவனம் பெறலை, பிசு பிசுத்து போச்சு. அதனால திமுகவுக்கு தொகுதி மறுவரை திட்டம் என்பது, அந்த ஆர்ப்பாட்டம் என்பது, அந்த ஆலோசனை கூட்டம் என்பது திமுக கை கொடுக்கல. என்னடா நம்ம திட்டம் தோத்து போச்சே அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு பிறகு இருமொழி கொள்கை தான், மும்மொழி கிடையாது, புதிய கல்விக் கொள்கை, கல்விக்கான நிதி தரல, இதெல்லாம் உருட்ட உருட்டுன்னு உருட்டி பார்த்தாங்க. மக்கள் மத்தியில் இதெல்லாம் எடுபடவே இல்லை. ஒரு மாநிலத்துக்கு இருமொழி கொள்கை என்றால் அது தனியார் பள்ளிக்கூடமாக இருக்கலாம், இல்லை அரசு பள்ளிக்கூடமாக இருக்கலாம். எல்லா பள்ளிக்கூடத்துக்கும் ஒரே மொழி கல்விக் கொள்கையாக தான் இருக்கணும். ஆனால் தனியாருக்கு வந்து எத்தனை மொழி வேண்டுமானாலும் கற்கலாம், ஆனால் அரசு பள்ளிக்கு இருமொழி தான் என்று இரட்டை நிலைப்பாடு கொண்ட பிறகு இந்த இருமொழி கொள்கை நிலைப்பாடு என்பது திமுகவுக்கு வெற்றியை கொடுக்கல. தொகுதி மறுவரையும் திமுகவுக்கு கை கொடுக்கல, இருமொழி கொள்கையும் கை கொடுக்கல. பாஜகவினர் தமிழகம் முழுவதும் ஏன் மும்மொழி கற்கணும், ஏன் மும்மொழி அவசியம் அப்படின்னு சொல்லிவிட்டு கையெழுத்து இயக்கத்தை முன்னெடுத்து தமிழக மக்களுக்கு மும்மொழி அவசியம் என்பதை சொல்லி மும்மொழிக்கு ஆதரவாக மக்களை திரட்டி கொண்டிருக்கின்றார்கள். ஸோ மும்மொழிக்கு ஆதரவான குரலானது அதிகரிக்கின்ற போது திமுகவுடைய இருமொழி கொள்கையானது இயல்பாகவே தோத்துடுச்சு. அதனால மத்திய அரசாங்கத்துக்கு எதிராக பெருசாக எதனா ஒரு போராட்டம் நடத்தணும் அப்படின்றதுக்காக நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணம் தரல மோடி அவர்கள் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னைக்கு தமிழகம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. ஆனால் அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒவ்வொரு இடத்திலும் இருபது பேர் முப்பது பேர் கூட கிடையாது. அந்த இருபது பேர் முப்பது பேருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் முப்பது போலீஸ், மொத்தத்தில் இருபது பேர் முப்பது போலீஸு ஐம்பது பேர் தான் இருந்தாங்க. போராட்டம் அரை மணி நேரம் கூட நடக்கலை. உடனடியாக வீடியோ எடுத்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. ஏன்னா ஆர்ப்பாட்டம் நடத்தணும், தமிழகத்தையே நாங்கள் திரும்பி பார்க்க வைத்தோம், தமிழகமே இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக குலுங்குச்சு அப்படின்னு தலைமைக்கு செய்தி போனோம் இல்லையா? அதனால் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தவங்களை ஃபோட்டோ எடுத்தாங்க, வீடியோ எடுத்தாங்க, தலைமைக்கு அனுப்பி வச்சாங்க. வந்த இருபது பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணத்தை கொடுத்தாங்க, கேலண்டரை கொடுத்தாங்க, பிரியாணி பொட்டலத்தை கொடுத்தாங்க, ஆண்களுக்கு கோட்டரை கொடுத்தாங்க, அப்படியே கலைந்து போக செய்தாங்க. நூறு நாள் வேலைக்கு வந்த பெண்களையும் அழைத்து கொண்டு வந்து நிறுத்தி மோடியே பணம் கொடு பணம் கொடு என்று கோஷமிட்டார்கள். ஆனால் பெரிய பெரிய ஊரில் கூட இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு திமுகவுக்கு ஆதரவாக மக்கள் வரல.
ஆட்சி முடிகின்ற தருணத்தில் எப்போதும் பழிபோடு அரசியலும் திசை திருப்புகின்ற அரசியலும் திமுக செய்யுது என்ற விஷயமானது தமிழக மக்களுக்கு நன்றாக தெரிஞ்சு போச்சு. அதனால தான் இந்த நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணம் தராத விஷயமானது திமுகவுக்கு கை கொடுக்கல. ஸோ இப்படி தொடர்ச்சியாக திமுக தவறுகள் மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதனால அதிமுக பிரச்சனையை வந்து ஊடகங்கள் பெருசாக பேசுகிறது. செங்கோட்டையன் அவர்கள் மதுரையிலிருந்து டெல்லி போயிருக்கிறாரு. நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்திருக்கின்றார். அதற்கு பிறகு அமித்ஷாவையும் சந்தித்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணியா பொறுமையாக முடிவு பண்ணிக்கலாமே, விஜய் அவர்கள் வர்ற மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கூட்டணிக்கு ஓகே சொல்லலை, அவரு அடம் பிடிக்கிறார். அமித்ஷா பொறுத்த வரைக்கும் இப்போதே கூட்டணி ஓகே சொல்லுங்க, பல பிரச்சனைகள் பேச வேண்டியதாக இருக்குது, கூட்டணி பேசி முடிவெடுப்பதற்குள்ளாக அடுத்த தேர்தலே வந்துடும், தயவு செய்து கூட்டணி பற்றி வெளிப்படையாக அறிவிப்போம் அப்படின்னு சொல்றார். அடுத்த வருஷம் ஏப்ரலில் தான் அறிவிப்போம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். ஸோ அதனால் எடப்பாடி கூட்டணி பற்றி அடம் பிடிக்கிறாரு, பாஜக ஒத்து வர மாட்டுறாரு. அப்போ ஒரு ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்கினா தான் எடப்பாடி பழனிசாமி அடங்குவார் என்று சொல்லிட்டு அதிமுகவில் நமக்கு மதிப்பு மரியாதை கிடையாது, நாம் சொல்கிறவங்கள நியமிக்க மாட்டுறாங்க, அதிமுகவில் பழம்புள்ளி விசுவாசமாக இருந்து இத்தனை நாள் என்னத்தை கண்டோம், அதனால் பாஜக என்ன சொல்லுதோ அதை கேட்டு செயல்படுவோம் அப்படின்னு நினைச்சாரோ தெரியல. அமித்ஷா மற்றும் நிர்மலா சீதாராமன் அவர்களை மதுரையில் இருந்து போய் டெல்லியில் சந்திச்சுட்டு மதுரையிலே வந்து ஃப்ளைட்டில் இறங்கி அங்கிருந்து வண்டி எடுத்துக்கிட்டு ஈரோடு போயிருக்கின்றாரு. நம்முடைய செங்கோட்டையன் அவர்கள் டெல்லியில் அமித்ஷா அவர்களை சந்திக்கின்ற பொழுது அண்ணாமலை இருந்திருக்காங்க, நயினார் நாகேந்திரன் இருந்திருக்காங்க. அதே மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணியில் இருந்த முக்கிய தலைவர்களும் இந்த முறை இருந்திருக்கின்றார்கள். மொத்தத்தில் அதிமுக இன்னொரு பிளவை சந்திக்கும் போல இருக்குது. எடப்பாடி பழனிசாமி இப்படியே அடம் பிடித்தார் என்றால், ஸோ பன்னீர்செல்வம் டிடிவி தினகரனும் வந்து பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனும் வந்து டெல்லி சென்றிருப்பதாகவும் ஒரு தகவல். மொத்தத்தில் செங்கோட்டையனுக்கு அதிமுக முக்கியத்துவம் இல்லை என்ற விஷயத்தை பாஜக மோப்பம் முடிச்சு எடப்பாடி பழனிசாமியை வழிக்கு கொண்டு வர பார்க்குது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி வழிக்கு வருவாரா? இல்லை செங்கோட்டையனை வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக தக்க வைத்துக் கொள்வாங்களா? இல்லை பன்னீர்செல்வம் சொன்ன மாதிரி எடப்பாடி பழனிசாமி அனைத்துக்கும் ஒத்துக்கணும், இல்லைன்னா அவர் அசிங்கப்பட்டு போயிடுவார் அப்படின்னு சொன்னார். இப்போ செங்கோட்டையனை வைத்து அதற்கான வேலையை பார்க்குதா பாஜக? நமக்கு தெரியலைங்க. பேராசை பிடித்தவர்கள் இருக்கின்ற வரைக்கும் அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளுகின்ற மனிதர்களும் இருக்கத்தான் செய்வாங்க. என்னதான் கட்சியில் நான் பழைய ஆள், என்னை விட சீனியர் இருக்க முடியுமா, எனக்கு இருக்கின்ற அனுபவம் தெரியுமா அப்படின்னு பீத்திக்கிட்டாலும் கட்சியினுடைய தலைமைக்கு எதிராக இன்னொரு தலைமையை ரகசியமாய் சந்திப்பது வேண்டாத வேலை. அதிமுக ஏற்கனவே மூன்றாக இருக்குது. செங்கோட்டையனும் கொங்கு மண்டலத்தில் ஒரு பிளவை ஏற்படுத்தி விட்டார் என்றால் அதற்கு பிறகு அதிமுக எழுந்து வருவது கடினம்.
சரிங்க, இன்னைக்கு ஒரு கருத்து கணிப்பு வந்திருக்குது. அந்த கருத்து கணிப்புடைய முடிவை வைத்து பார்க்கின்ற போது அதிமுக களத்திலேயோ இல்லையோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. ஸோ செங்கோட்டையனால் மீண்டும் ஒரு பிளவு, ஆட்சிக்கு வந்துருவோம் கவலைப்படாதீங்க என்று அமித்ஷா உறுதியளிக்கின்றார். ஆட்சிக்கு வருவோம் அப்படின்னு சொல்றீங்களே அமித்ஷா, அதுக்கான வியூகம் என்ன என்று கேட்டு அந்த வியூகம் வெற்றிக்கான வியூகமாக இருந்தா உங்களுக்கு ஏன் அடுத்த ஆளு, அதனால அமித்ஷாவுடனே கைகோர்க்கலாமே என்ற ஆலோசனை எடப்பாடி பழனிசாமி கிட்ட வழங்கிட்டு அதிமுக உடையாம பார்த்துக்குங்க, செங்கோட்டையனை சமாதானப்படுத்துங்க அப்படின்னு தான் நம்முடைய கருத்து. ஸோ ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக பாஜக கூட்டணி நல்லா தான் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்குது. ஏன் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அடம் பிடிக்கிறாருன்னு தெரியல. கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள்லாம் கூட்டும் போயிட்டு அமித்ஷா கிட்ட சொன்னார், நான் ஓகே தான் கூட்டணிக்கு, ஆனால் இந்த நிர்வாகிகள் தான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி வேண்டாம் என்று சொல்கிறாங்க. அவங்க ஏன் வேண்டாம் என்று சொல்கிறாங்கன்ற விஷயத்தை அவங்ககிட்டே கேட்டுங்க அப்படின்னு கூட அமித்ஷா கிட்ட கட்சி நிர்வாகிகளை சீனியர்களை கூட்டும் போய் விட்டார் கூட்டணி வேண்டாம் என்று சொல்வதற்கு. ஆனால் அமித்ஷா ஒத்த கால நிற்கிறார், அதிமுக பாஜக கூட்டணி தான் என்று சொல்லிட்டு. ஸோ அது செங்கோட்டையன் மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நினைக்கிறாங்க. ரெண்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா சட்டசபை கூட்டத்தை செங்கோட்டையன் புறக்கணித்து விட்டார். எடப்பாடி பின்னாடியே தான் இருப்பார் செங்கோட்டையன். ஆனால் இடையில மனஸ்தாபங்கள் இருந்தது. ஆனால் நம்பிக்கையில்லா தீர்மானம் சபாநாயகருக்கு எதிராக கொண்டு வருகின்ற போது செங்கோட்டையன் அதிமுகவுடன் கைகோர்த்தாரு. ஆனால் அதற்கு பிறகு டெல்லி சென்று வந்த எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை பற்றி அறிவிக்காமல் இருக்காரு, அவருக்கு சூன்யத்தை வைப்பு என்று நினைச்சாரு தெரியல. என்ன பண்றது? செங்கோட்டையன் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்திருக்கின்றார். எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கின்ற பொழுது அவர் டெல்லி சென்றதே எனக்கு தெரியாதப்பா, என்னை விட்டுருங்க அப்படின்னு கையெடுத்து கும்பிட்டு விட்டு போய்விட்டார். ஸோ அதிமுக உடைகிறதா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.